வணக்கம் தோழர்களே. பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலோட காமெடி இருக்கும் இல்லைங்களா, அது போல தான் நம்மளுடைய இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வெடப்பாக முறப்பாக உடம்ப வச்சுட்டாலும் அவங்களுடைய கால்கள் வந்துட்டு தோல்வி பயத்தில் ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்குது அப்படின்றது வெளிப்படையாக தெரியுது. பதினைந்தாம் தேதி பாஜக அரசு கொண்டு வந்த அரசியல் கட்சிகள் நிதி திரட்டுவதற்கான தேர்தல் பத்திர முறையானது சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் வந்துட்டு தீர்ப்பளித்ததோட அந்த தேர்தல் பத்திர திட்டத்தை வந்துட்டு ரத்து செய்து அதிரடி உத்தரவு வந்துட்டு பிறப்பிச்சிருக்குது. இதனால வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பாஜகவிற்கு மட்டுமே இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் பாஜகவுக்கு மட்டுமே நிதி சேர்ந்திருக்குது அப்படின்ற ஒரு தகவல் வந்துட்டு வெளியே வந்திருக்குது. உச்ச நீதிமன்றம் வந்துட்டு தன்னுடைய தீர்ப்புல வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஏப்ரல் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் பாரத ஸ்டேட் வங்கி மூலியமா வந்துட்டு விற்கப்பட்ட அனைத்து தேர்தல் பத்திரங்களுடைய கணக்குகள் குறித்து தேர்தல் ஆணையத்துக்கு இந்த மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ள வந்துட்டு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எந்த கட்சிக்கு எவ்வளவு நிதி போயிருக்குது அப்படின்றத தேர்தல் ஆணையத்துக்கு முறையாக பாரத ஸ்டேட் வங்கி மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ள கொடுக்கணும், கணக்குகளை சரியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையமும் அந்த பாரத ஸ்டேட் வங்கி கொடுத்த கணக்குல வந்துட்டு வெப்சைட்ல வெளிப்படுத்தி எந்த கட்சி எவ்வளவு நிதி வாங்கியிருக்கின்ற புள்ளி விவரத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உத்தரவுகளை வந்துட்டு அதிரடியா பாய்ச்சிருக்காங்க. ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாங்கள் கட்சி வந்துட்டு ஊழலே செய்யாத கட்சி நாங்க தான், நாங்க மட்டும்தான் உலகத்திலே நேர்மையானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பாஜகவுக்கு வந்துட்டு எப்ப ஆறாயிரத்தி கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபது கோடி ரூபா வந்துட்டு தேர்தல் பத்திரங்கள் மூலியமா கிடைத்து கிடைச்சிருக்குது அப்படின்றத மிகப்பெரிய ஆச்சரியக்குறியா இருக்குது. ஆஹ் இந்த இடத்துலதான் நம்மளுடைய கேள்வி என்னன்னாக்கா, உங்களுக்கு யாரு இவ்வளவு தூரம் பணங்களை வந்து கொடுக்கிறது? அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வலதுசாரி சங்கிகள் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க, தொண்ணூறு சதவீத தேர்தல் பத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதிர்கட்சிகளுக்கு தான் போய் சேர்ந்திருக்குது, பத்து சதவீதம் மட்டும்தான் பாஜகவுக்கு வந்து வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சதவீத கணக்கை மட்டும்தான் காட்டுவாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா தொகையை வந்துட்டு எவ்வளவுன்னு சொல்ல மாட்டாங்க. நூறு தேர்தல் பத்திரங்கள் இருக்குனாக்கா அதுல தொண்ணூறு தேர்தல் பத்திரங்கள் வந்துட்டு எதிர்கட்சிகளுக்கு போயிருக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த தொண்ணூறு தேர்தல் பத்திரங்களும் ஆயிரத்துல வந்துட்டு பத்தாயிரம், ஒரு லட்சம், பத்து லட்சம், ஒரு கோடி இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாகி இருக்கும். ஆனா பாஜகவுக்கு போன தொகையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கோடி அதுக்கு மேல வந்துட்டு தான் ஒட்டுக்கா போயிருக்கு. அதாவது பல்கா இவர்களுக்கு வந்து பிரிந்து பிரிந்து போன தொகைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுக்கு அந்த பத்து பத்திரங்களே, அதாவது தொண்ணூறு பத்திரங்கள்ல எதிர்கட்சிகளுக்கு வந்துட்டு மற்ற கட்சியினருக்கு வந்துட்டு நிதிகள் வந்துட்டு பிரிந்து போகும். ஆனா மீத இருக்க பத்து பத்திரங்கள் மூலியமா மட்டும் பாஜகவிற்கு மிகப்பெரிய தொகைகள் வந்துட்டு சேர்ந்திருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்துட்டு இதுல பார்க்க வேண்டியிருக்குது. ஆனா இந்த சங்கிக்கு வந்து என்னன்னாக்கா பர்சன்டேஜை கணக்கு காட்டி விற்பனை செய்யப்பட்ட பத்திரங்களை வந்து பர்சன்டேஜில் சொல்லுவாங்களே தவிர வசூலான நிதி எவ்வளவுன்னு சொல்லாம மறைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் வெளிப்பட்டு இந்த குட்டெல்லாம் இப்ப உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக இந்த குட்டு வெளிப்பற்றும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவும், அது மட்டும் இல்லாம ஆஹ் இதுக்கு மேல வந்துட்டு வங்கி கணக்குல வைக்கப்படாத தேர்தல் பத்திரங்கள் எல்லாத்தையுமே ரத்து செய்து அந்தந்த ப யார் யார் அந்த பணத்தை கொடுத்தாங்களோ அவர்கள அந்த நபர்களுடைய அல்லது அந்த நிறுவனத்துடைய வங்கி கணக்குக்கே அதை கொண்டு போய் சேர்க்கணும், கணக்கில் வைக்கப்படாத அந்த தேர்தல் பத்திரங்கள் நிலுவையில் இருக்க அந்த தேர்தல் பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாகவே ஒரு செக்கையும் வச்சிருக்கிறாங்க. இதுல மிகப்பெரிய இழப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா மற்ற கட்சிகளோட பாஜகவுக்கு தான் இருக்கும். அவங்க கைக்கு வந்தது வாய்க்கு எட்டுலையே அப்படின்னு சொல்லிட்டு மிக வேதனையில இருக்கும் போதுதான் இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா இவங்களை பொறுத்த வரைக்கும் எதுக்கு எடுத்தாலும் இஸ்லாமிக் ஃபோபியா, நேரு ஃபோபியா எப்படி இருக்கு, அதே மாதிரி இந்த காங்கிரஸ் ஃபோபியால நேத்து வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்குகள் அனைத்தையுமே வந்துட்டு முடக்கி இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை வங்கி கணக்குகள் இருக்கோ அத்தனை வங்கி கணக்குகளையும் முடக்கி இருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி பதினேழு கோடி ரூபாய்க்கு வந்துட்டு வருமான வரி கணக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வங்கி கணக்கை வந்துட்டு முடக்கி இருக்குது வருமான வரித்துறை மூலியமா இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு வந்துட்டு. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுக்குடா இத்தனை நாளா இல்லாம தேர்தல் வர சமயத்துல வந்துட்டு காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்கை வந்துட்டு வருமான வரித்துறை மூலியமா பாஜக வந்துட்டு முடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, ஏற்கனவே பாரத் ஜோடோ யாத்திரை மூலியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள்ட்ட மக்கள்கிட்ட ஓரளவு செல்வாக்கு வந்துட்டு வளர்ந்துருக்குது. அதனாலதான் காங்கிரஸ் கட்சி கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்நாடக தேர்தலில் சரியான வெற்றியை வந்துட்டு பெற முடிந்தது. அவருடைய பாரத் ஜோடோ யாத்திரையை மிக தெளிவாக பயன்படுத்தி கொண்டது கர்நாடக மாநில காங்கிரஸ் அப்படின்றது வெளிப்படையாவே தெரியும். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்து நடந்த ஐந்து மாநில தேர்தலில் வந்துட்டு அது கை கொடுக்கல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா அந்த மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் வந்துட்டு ராகுல் காந்தியோட அந்த யாத்திரையின் மூலம் விதைக்கப்பட்ட விதைகளையும் அது மூலியமா கனிந்த கனிகளையும் அதை ஓட்ட அறுவடை பண்றதுக்கு தவறுனாங்க. அது மூலியமா வந்துட்டு மிகப்பெரிய இழப்பை வந்துட்டு காங்கிரஸ் கட்சி வந்து சந்தித்தது. இப்பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா பாரத் ஜோடோ நீதி யாத்திரை அப்படின்ற பேர்ல நம்மளுடைய ராகுல் காந்தி வடகிழக்கு மாநிலங்கள்ல இருந்துட்டு தன்னோட பயணங்களை வந்துட்டு தொடங்கி இருக்கிறாரு. இது மூலியமா மக்கள்கிட்ட வந்து மிக சர்வசாதாரண எழுச்சிகள் வந்துட்டு உருவாகி இருக்குது. இதையெல்லாம் பார்த்து பொறுக்க முடியல காங்கிரஸ்க்கு வந்துட்டு நல்ல ஆதரவு பெறுகிறது. குறிப்பா ராகுல் காந்தி மேல நல்ல அபிப்பிராயம் வந்துட்டு மக்கள்கிட்ட வருது. சாமானிய மக்களும் ஏழை மக்கள் அணுகக்கூடிய, அதாவது பான் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லக்கூடிய ராகுல் காந்தி வந்துட்டு சாமானிய மக்களோட சாமானிய மக்களோட ரொம்பவும் நெருக்கமாகவும் அணுக்கமாகவும் இருக்கிறாரு அப்படின்ற ஒரே காரணத்தெல்லாம் பார்த்துட்டு இந்த சங்கி தலைவன்களால பொறுத்து கொள்ள முடியாம தான் இந்த மாதிரி மட்ட ரகமான வேலையை வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதான் வந்துட்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களம் வந்துட்டு கடந்த தேர்தலை போல தங்களுக்கு சாதகமா இருக்காது, களத்தின் போக்கு மாறுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒரே காரணத்துக்காக தான் இப்ப காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்குல வந்துட்டு முடக்கம் பண்ணியிருக்காங்க. இது இப்ப காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் இல்ல, நாளைக்கு எந்த ஒரு ஆம் ஆத்மி கட்சியோட வங்கி கணக்குகள் முடக்கப்படலாம், திரிணாமுல் காங்கிரஸோட வங்கி கணக்குகள் முடக்கப்படலாம், திமுகவுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்படும், அதிமுகவின் வங்கி கணக்கு முடக்கப்படலாம், அதே போல கம்யூனிஸ்டுகளுடைய வங்கி கணக்குகளையும் முடக்குவாங்க. எங்கெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பாஜக தனக்கு டஃப்பான சூழலை வந்துட்டு ஏற்படுத்தக்கூடிய கட்சிகள் இருக்குதோ அத்தனை கட்சியோட வங்கி கணக்குகளை முடக்கிறதுக்கான செயல் திட்டங்களை வந்துட்டு இப்ப ஆரம்பிச்சுட்டாங்களோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு தான் ஏற்பட்டிருக்குது. அதுலேயும் குறிப்பா ஒன்றிய பாஜக அரசுடைய இந்த தரங்கெட்ட செயலை கண்டிச்சு ராகுல் காந்தி அவர்கள் வந்து தன்னுடைய எக்ஸ் தள பதிவுல வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பதிவுலே சொல்றேன், ஏன்னா எப்பவுமே நான் நரேந்திரா வந்துட்டு அந்த சர்நேமை வச்சு சொல்றது கிடையாது. ஆனா இப்ப வந்துட்டு ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த எக்ஸ் தள பதிவுல என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே சொல்றேன். பயப்பட வேண்டாம் மோடிஜி, காங்கிரஸ் என்பது பணபலத்தின் பெயர் இல்லை, மக்கள் பலத்தின் பெயர். சர்வாதிகாரத்தின் முன் ஒருபோதும் அடிபணிய மாட்டோம், தலை வணங்கவும் மாட்டோம். இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாக்க ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டனின் அணுவும் போராட தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்டனத்தை வந்துட்டு மிகவும் அழுத்தமாகவும் ஆணித்தனமாகவும் சொல்லியிருக்கிறார். அதாவது வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு தோல்வி பயத்தில் இருக்கிறார்ன்றது மிக வெளிப்படையாவே அவருடைய நடவடிக்கைகள் வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்குது. ஒரு பக்கம் விவசாயிகள் போராட்டம், இன்னொரு பக்கம் வடகிழக்கு மாநிலங்கள்ல இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கேட்டு போராட்டம்னு சொல்லிட்டு இந்த நாடே வந்துட்டு இப்ப போராட்ட களத்துல வந்துட்டு இருக்குது. இது ஆளுங்கட்சிக்கு சாதகமான சூழல் இல்லை. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலின் சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா இல்லாத ஊழல் போலியான ஒரு பிம்பத்தை காட்டி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி அப்படின்னு சொல்லிட்டு வெறும் சைபர்களை மட்டுமே அடிக்கடிக்கு ஒரு பூஜ்ய குற்றச்சாட்டை வைத்து ஆஹ் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அண்ணா ஹசாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை கூட்டிட்டு வந்து ஜந்தர் மந்தர்ல பெரிய போராட்ட களங்களை வந்துட்டு அமைச்சது பாஜக அரசு. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பதஞ்சலி யோகி பாபா ராம்தேவ் இருக்கான் இல்லைங்களா, அந்த அயோக்கிய பையன், அந்த அவனை மாதிரி ஒரு ஃப்ராடு உலகத்துல யாரும் இருக்க மாட்டான்றது அப்புறமேட்டு தான் தெரிய ஆரம்பிச்சது. அப்புறம் இந்த அண்ணா ஹசாரே, அப்படி கிரண் பேடி போன்றவர்கள்லாம் இவர்களோட ஒண்ணு சேர்ந்தாங்க. அதான் வந்துட்டு இந்த அண்ணா ஹசாரேவின் போராட்டத்திற்கு இஸ்ரேல்ல இருந்து பணம் வந்தது அப்படின்ற ஒரு விமர்சனமும் வெளிப்படையாவே இருக்கிற சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் இவர்கள் வந்து சொல்றாங்க இன்னைக்கு விவசாயிகள் போராட்டத்தையும் இளைஞர்கள் போராட்டத்துக்கும் வெளிநாட்டுல இருந்து பணம் வருது, காலிஸ்தான் ஆதரவாளர்கள் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டங்களை கொச்சப்படுத்திட்டு இருக்காங்க. இவர்கள் இப்படி போராடுபவர்களையும் போராடும் மக்களையும் கொச்சைப்படுத்துவதே பார்த்தீங்கன்னாக்கா இவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பை வந்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாம பயத்தின் காரணமாக ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப வாய்க்கு வந்ததை வளர ஆரம்பிச்சுட்டார். நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம்னு சொன்ன ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுக்காக இப்ப வந்துட்டு காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்கை வந்துட்டு முடக்கணும் வருமான வரித்துறையை வைத்து அப்படின்றத மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. எது எப்படினாலும் சரி பாஜக வந்துட்டு தோல்வி பயத்தில் இருக்குது அப்படின்றது மிக வெளிப்படையா தெரியுது. அவர்களுடைய பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் பேஸ்மெண்ட் ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்திய கூட்டணியில இருக்க கட்சிகள் வந்துட்டு தங்களுக்குள்ள இருக்க கருத்து முரண்பாடுகளை மறந்துகிட்டு, முக்கியமா இதுல காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் மற்ற கூட்டணி கட்சிகளை அனுசரித்து கொண்டு போனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேஸ்மெண்ட் வீக்கான பகுதிகளை அடித்து வீழ்த்தி இந்த பாஜகன்ற ஒரு கட்சியவே இல்லாம பண்ண முடியும், இவர்களுடைய அரசியல் எதிர்காலத்தை இல்லாமல் பண்ண முடியும் அப்படின்றது மிக தெளிவாக புரிந்து கொண்டு சற்று விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு நல்லா தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு காங்கிரஸ் கட்சி தேர்தலை சந்தித்தால், கூட்டணி உடன்படிக்கைகளை செய்து கொண்டால் பாஜகவை வீழ்த்துவது மிகவும் எளிது. மக்கள் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளோட சுயநலத்துக்காகவும் உங்களுடைய பலத்தை காட்டணுன்ற எண்ணத்துக்காகவும் தயவு செய்து மக்களுடைய நம்பிக்கை வீணாக்காதீங்க இந்த சூழல்ல அப்படின்னு தான் சொல்றோம். பலகீனமாயிட்டு இருக்க பாஜகவை வீழ்த்துறதுக்கு பாருங்க அப்படின்னு தான் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்கள்.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் அவ கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதிகளை உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
இல்ல, அதுதான்.
உடைப்பாங்கல்ல.